நான் ஏழை ஜங்கமா போகாத நீ எல்லாம் உனக்கு ஆதாரம் கொண்டு வரோம்.
மகாதேவா, நீ நில்லோ. அப்படியா? நீ யாரு, என்ன இந்த வனத்தில் வருகிற நீ யாரு?
ஓ, நான் யாரு?
ஆமா, வேண்டாம்.
நான் யாரு?
ஆ,
ஐயா தலிதாராச்சி. ஓ ஜங்குமா, ஐயா தொங்குமா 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 தொங்குமா. ஏய், இந்த எட்டாவது வனத்தை வந்து வரக்கூடிய நான் தான் கண்டு பேரணிச்சி.
ஆமா, வேணச்சியா
இந்த தொங்குமா இந்த ஜங்குமா?
வேணச்சியா?
ஆமா.
அப்படி இருந்தாலே இந்த வழியில் வந்து வழி இருக்கிறாயே, உன்னை பார்த்தால் எப்படி தெரியுமா?
ஆ, எப்படி இருக்குது?
தாயே, தாயே,
என்னை பார்த்தா குந்தியமாய் போலவாம்.
தாய் போல தெரிகிறதம்மா. ஆமா, பத்தா போல.
ஏய் ஐயா பெற்றமாலா குந்தியமாய்.
பெற்ற வாழ குந்தி தேவி,
ஆஹா.
உனக்கு பெண் ஜாதி ஆக வேண்டும்.
பெஞ்சாதியாக வேண்டும்.
வளர்த்தவள மாந்திராதேவி, அதனால
மாந்தாதேவி அப்பாட்டி ஆகணுன்றியா? அப்படியா?
உனக்கு அப்பாத்தி நானு வா வா வா.
சரி, இப்படி வந்து இருக்கிறாயே, எதற்காக?
ஏய், அப்படி இருந்தாலும் ஏய் ஐயா, காலையில தண்ணியில கண்ட வீடு வேணா தங்கமா ஓடு.
எதற்காக இருக்கிறாய்?
ஏ காலையில தண்ணியில கண்ட வீடு வேணா தங்கமா ஓடு. ஓ தங்குமா இங்கே, ஓ தங்குமா இங்கே, ஓ தொங்குமா தொங்குமா தொங்குமா. ஏய், இந்த அதாவது
தொங்குதான் பாப்பா.
தொங்குது, அதான் தொங்குது.
காலைல காலத்துல கொடுப்பாரு சின்ன உட்காந்து போடு.
ஆனால் கேள்வி தங்கம்மா, இந்த கானக தண்ணில உன்னை கண்ட நான் விடு போறதில்ல.
மகாதேவா, அப்படியா? அப்படியே அடுத்து பார்ப்போம். அடி அறுத்து
அருகே
தான தர்மம் என்று சொல்லக்கூடிய தானத்திலே முப்பத்தி ரெண்டு தானம், போஜனம் என்று சொல்லக்கூடிய போஜனம்.
தானம். ஆமா, ஆ சாப்பிட்டு ஓ திருப்பி சாப்பிடுங்க.
சாப்பிடுன்னு சொல்றேன், சாப்பிடு சாப்பிடு. இஷ்டப்பட்ட
சாப்பிடுறோம். இந்தா இந்தா. ஆ இஷ்டப்பட்ட தேனே எப்படி நான் தின்னேனே. ஐயோ
தங்கமா.
கேளுமே தங்கமா, உன் மேலே நான் சாப்பிடல என்று அவங்க அரிசி வரும்போது உன் மேலே என் காதல் ஆகிவிட்டது. உன் மேல் நான் இஷ்டப்பட்டேன். சாப்பிடல என்று வரும் நேரத்திலே சாப்பிட முடியவில்லை.
அப்படியா?
அதனால
என்னடி செய்யுவாயாக?
என்னால் செய்ய முடியும்? என்னடி செய்ய ஏகவிங்க இருக்கிறியே? ஆமா, அப்படியா? இவளை விட்டாலாகாது.
ஆமா.
இவள் நம்மளை மோகித்துக் கொண்டு வருகிறார்.
ஆமா.
என்ன பண்ணு முதல்ல அடி யாரடி பண்ண நீதான் ஏ கண்களோ சொல்லு மீறி அதையதே கொடுப்போம்.
ஓ
ஏமா ஏமா அப்படியே போமா, அப்படியே போ.
பாத்தீங்களா? ஆ, இப்படியே வா அப்படின்றியா?
அப்படியே அப்புறமேட்டு பண்ணிக்கலாம். ஜாயின் பண்ணுவாங்களா?
அவன் வரணுமே, அவரு ரெடி ஆயிட்டாரா? அப்படி இருந்தாலையும் ஏய் என் வீட்டுக்காரர் வர்றதுக்கு நேரமாகிவிட்டது.
ஆ ஆமா ஆமா, ஒண்ணுக்கு ரெண்டுக்கு.
அதனால ஒண்ணுக்கு ரெண்டா புண்டு மூடலாம் வரட்டு.
ஆ ரைட்டு. ஆ போ போ.
ஏ சொக்கே
ஆ
தேங்காய் ரெண்டு ஓடி, தேங்காய் ரெண்டு ஓடி.
தகலா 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 தகலா.
அரே பகே
அத பட்டே.
கூட்டிக் கொண்டு
நேத்தா முன்னாடி கடாய் வெட்டினாங்க, இன்னைக்கு வெட்டிக்கிறான்னு பாக்குறியா?
போயிடுது. வந்தார் அல்லவா?
ஆமா யார் சரி காலையில வந்தீங்களா ஊரு உங்க கப்புக்கு அவங்க வீட்டுக்காரி கேட்டா நானும் என்ன கொரோனாலே போறதில்ல.
யார் என்ன? ஓஹோ, அப்படி வந்தாரு.
கொரோனா எல்லாத்தையும் ரெண்டு வருஷம் நல்லா இருக்கிறாங்க.
யாரு என்ன?
ஆ
இந்த
சொல்லு சொல்லு. ஆ ஆ ஆமா.
என்னுடைய பெரியாரோ இது எட்டாவது வனத்தினை வாசம் செய்து வரக்கூடிய என்ன பேரு?
ஏய் அதுக்கு சாமியா ரெண்டு பேரும் தான்.
ஆமா, ஆறு மாதம் வேட்டைக்கு போவேன்.
சூப்பர் சூப்பர். ஆமா. ஆ
அவங்க வீட்டுக்காரி பகிஷா பாடுறா.
வேட்டைக்கு போனால் என்ன வேட்டை?
ஆமா. என்ன வேட்டை?
செங்கம், கரடி, சிரத்தை,
ஆமா. கரடி,
மலாக்கா எப்படி பாத்துக்கிறா பாரு,
புலி.
பன்னி.
போன மாதிரி.
ஓஹோ, அது நிறைய இருக்குது போ.
அது வருதா?
கானகத்துல நிறைய இருக்குது.
ஆ ஆமா.
அப்படி எல்லா வேட்டையும் ஆடிக்கொண்டு வருவேன்.
ஆ ஆமா.
வருகின்ற போது
நான் குடிக்க முடிக்காரிக்கா?
என் மூட்டிக்காரிக்கு கொண்டு வந்து கொடுக்குவேன்.
முடியாப்பா அப்படியே கீரை பாட்டுல புழக்க சொல்ற சென்ட்ரா.
ஏய், என் வீட்டுக்காரிக்கு கொண்டு வந்து கொடுக்குவேன்.
ஆ ஒரு ஒரு ஆறு மாசம் ஒரு வருஷத்துன்றாளா?
கண்ட பேரண்டிக்கு ஆறு மாதம் வேட்டையாடுவேன்.
ஆ ஆ ஆமா.
ஆறு மாதம் வேட்டையாடி கொண்டு வந்து கொடுத்தால் என் மனைவிக்கு எவ்வளவு நாளைக்கு வரும்னு கேட்டியா?
ஆ எவ்வளோ நாளைக்கு?
அறவகுதான்.
ஏன்னா ஆறு மாசம் ஆயிட்டு வந்தான்.
ஆமா,
அது எவ்வளோ பண்ணாச்சாரா?
அது பகுரில் காவேரி டேமுடா.
அதை விட மோசம் அது.
அது அதுவும் போத
சரி சரியா, இப்போ எல்லாம் எட்டு வந்துட்டியா?
எடுத்து வந்திருக்கிறேன்.
இப்போ எங்கே போகணும்? உன் வீட்டுக்காரிட்டியா?
கல் குகையை தாண்டி போக வேண்டும்.
நடு நடு போகலாம். அடி
அடி ஏடி அடியா பேரண்டைக்கு கொண்டு வந்த தெய்வமெல்லாம் நாடு கடத்து ஓடியார்.
அரும்பில்லை ஒரு மூடு அடிச்சு என்ன பாரு புடுக்கானா.
மைத்தாளக்காரரு
ஆனா வீட்டுக்காரி ஒருத்தர் வந்து புடிங்கி பூசாது.
ஆறு மாதம் ஆறு மாதம் வேட்டைக்கு போ.
அடாடா,
ஆறு மாசம் நீ ஓட்டைக்கு தான் போனியா?
வேட்டை வேட்டை வேட்டையாடி வந்தேன்.
எல்லாம் புடுங்குறான்
அந்த வேட்டையாடி வந்த காரணத்தினால் என் மனிதன் கட்ட போகும்போது
ஆ
போறியா?
ஆ
சாதாரணமா காலில் தள்ளுறோம், சாதாரணமா தள்ளிட்டான்.
சாதாரணமா ஆ ஆ ஆ
அதனால அவளிடத்தில் பாசமாக போன வேண்டுமானால்
ஆமா,
அடாடாடா,
எப்படி போகணும்?
பின்னாடி வாக்கில் போ.
சொக்கு வேக்கலுக்கிறவள சுக்கு
நான் முன்ன போங்க தான் அந்த கொங்கை வந்து நெத்தி அடிச்சிருச்சு.
ஆமா,
பின்னாடி வாக்கில் போ, பின்னாடி வாக்கில், பின்னாடி வாக்கில் போ.
போ போ.
ஆ, அப்படி போ.
அடாடாடாடா.
எங்க
ஆ
மசாலாக்கார பின்னாடி இருக்கிற துடி துடியா இல்ல.
இருக்கட்டும் இருக்கட்டும். என் மனைவி பத்தினி, பத்தினி சட்ட பத்தினி.
படா பத்தினி, படா பத்தினி.
அதே பொண்டாட்டி,
ஏ போண்டாட்டி,
ஏ போனத்தாட்டி,
ஏ எனா,
தங்கச்சி, எம்மா எம்மா,
ஏ சித்தப்பா, ஏ எப்பா எப்பா, ஏ ஓ ஏ மாமா மாமா, நம்ம உமா மாமா, உம்மா ஏ உம்மா ஏ உம்மா, ஏ அட வந்தாங்க அடா பையா.
எக்கா எக்கா, ஏ எக்கா எக்கா, உம்மா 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 உம்மா.
ஏ பையா, ஏ வீடு கட்டி ஏடா வண்ணங்கட்டு படவா பையா, இந்த வழி தண்ணியில வீடு கட்டி பாரு, இந்த மாதிரி வரவங்கள போறவங்க எல்லாம்
என்னதான்? ஆஹா. ஓஹோ,
குத்தனக்கா.
நீங்க பொண்டாட்டியா விட்டுட்டு போயிட்டோம்.
ஓ ஓ அம்மா அதுல ஓ
என்ன நடந்தது?
ஐயா ஐயா, யாரா ஒரு சாமி சத்தமானா, ஏ யாரா ஒரு சாமி சத்தமானா, ஐயா
ஓ
ஓஹோ
யார ஒரு ஜங்கமா வந்தான், சுருட்டுக்கு நெருப்பு கேட்டான்.
ஓஹோ, உண்மையே.
ஆ நான் பத்தனி இல்லையா, பத்தனி படா பட்டனு இல்லையா, நான் என்ன மூஞ்சில் மொழிவானா?
ஆஹா, ஆமா ஆமா ஆமா, நீ போய் விடுவியா?
நான் ரொம்ப அழுக்குதி.
நம்ம அழகு அழகு.
அதனால அப்படியே பின்னாடி இப்படி கொடுத்தேன்.
ஆ ஓ, பின்புறமாக கொடுத்தாய்.
பின்பரம் கொடுத்த உடனே அப்படியே கையா புடிச்சு, ஐயா என் மாறே பாரு சாமி மாறே பாரு, ஏய் மாறே பாரு சாமி என் தோலை பாரு, இந்த மாறே பாரு, இந்த தோலை பாரு,
ஆஹா, ஓஹோ, அடடே அடடே, எல்லாம் கத்தி கத்தி ஆகி போயிடுச்சு.
இந்த மஞ்சள் பூச முகமே பாரு.
ஏப்பா? ஆஹா,
யார் அவர் ஜங்கம வந்து எனக்கு
ஓஹோ, உன்னி கட்டுதான் பண்ணிட்டானா?
எங்க இடத்துல போயிட்டு பாரு.
அவனை விடுவதில்லை. எவ்வளவு தூரம் போயிருப்பான்?
அவன் அவன் ஒரு ஆயிரம் காது வலி போயிருக்குவான்,
ஒரு ஆயிரமா? ஒரே காத வழியில பிடிச்சிடுறேன், ரெண்டோ காத வழியில பிடிச்சிடுறேன், ஆ அத்தனையே அடியில பிடிச்சிருவேன்.
ரெண்டாயிரம் காது வலி, பத்தாயிரம் காது வலி, பத்தாயிரம் காது வலி. போறியா?
போறேன்.
போன உடனே பாரு, இங்கிருந்து கிடுக்கிடுன்னு போறேன்.
எப்படி? அடடே,
அப்படி உயிர் போகாத மயிரை பிடிச்சின்னு வரேன்.
ஆஹா, உயிர் போகாம ஆஹா, நமது கல்கோகை.
மயிரோட பிடிச்சின்னு வந்து மயிரோட வெட்டி எடுத்துன்னு வந்து நம்ம கல்கோவை ஓட்டுக்குது பாரு, கல்கோவை அதில் கட்டி வச்சுட்டு நான் தண்ணிக்கு போகும் போதும் வரும் போதும் போகும் போதும்
ஆமா ஆமா.
அடடே, ஆஹா,
அவன் மூஞ்சியை பார்த்து தூ தூ காரி காரி முயினு.
அப்படியா?
போய் போறியா?
ஆஹா, ஆகட்டும் ஆகட்டும் ஆகட்டும்.
ஆ போ போ போ.
அட இதா இதா போகிறேன், இதா கேட்கிறேன், இதா இதா போகிறேன், இதா கேட்கிறேன்.
போகிறேரா.
டேய்
ஏய் அரக்க பதிரே.
ஏய் டேய், இது உன்னை பார்த்தா எப்படி இருக்கிறது?
ஆ ஆ ஆ
டேய்,
ஆ ஏய்
அட பூகா வரத்தை நான் காத்தரு போற ஒரு ஆடராத்திலே பூகா வரத்தை நான் காத்தரு போற ஒரு ஆடராத்திலே ஒரு கூடாக உண்டையப்ப பத்தி எரியல சொன்னாத்தியே ஒரு கூடாக வந்து வரகுடுக பயிலே அடே வரகுடுக பயிலே.
அப்படி.
இந்த வனத்திலே இந்த வனத்திலே எட்டாவது வனத்திலே வந்தது உண்டா?
எட்டாவது வனத்திலே வந்தது
வந்தது உண்டா? ஆனால்
நானும் சிவபெருமானை கோரி தவத்திற்கு செல்கிறேன்.
ஓஹோ,
எட்டாவது வனத்தின் வழியாக வந்தது உண்மைதான்.
ஆஹா, ஆனதுனால என்ன போல ஒரு பெருத்த உருவத்தை கண்டது உண்டா?
பேரை தவறும் என்றால் எப்படி தெரியுமா? ஏர் நெத்தி எதிர்வாம மகந்த மார்பு நகர்ந்த கடன் அஞ்சா நெஞ்சப்படுத்த கருத்து திரேகம் கொண்டு இரு கண்கள் கொண்டு ஒரு ராட்சத பெண்ணை பார்த்தது உண்மைதான்.
ஆமா, ஓத்துக்கணும் ஓத்துக்கணும் ஓத்துக்கணும்.
ஏய் ஒத்துக்கணும்.
அதே அதே அதே. அதனால சுருட்டி கன்று நெருப்பு கன்றது உண்டா?
சிவ சிவா, சுருட்டி பிடிக்கக்கூடிய எண்ணமே கிடையாது.
ஏமாத்துறான் ஏமாத்துறான் என்ன?
என்ன பண்ணலாம்? போட்டு
வேற என்ன செய்ய முடியும்? நீ நீ யாரு? என்ன உன் பேர் என்ன?
என்ன வேறுண்டன்?
அடி ஏன் தம்பி ஏன் தம்பி வேணும் எந்த நிலைத்தாய்?
ஓஹோ
நானும் பெண் தம்பி சிவனை கோரி தவத்திற்கு செல்கிறேன்.
ஓஹோ,
நீ யாரை கேட்டு வந்து யாருடைய வார்த்தை கேட்டு வந்திருக்கிறாய்? ஒரு பெண் பெண்ணா பேனது அப்படியா?
ஏய், என் மனைவியினுடைய வார்த்தை கேட்டு வந்திருக்கிறேன். என் மனைவி என் மனைவியை நீ கஜகஜா பண்ணியிருக்கிறாய்.
ஏய்,
ஆமாடா.
அப்படி பார்த்தால் பாரு, பெண்ணால கெட்டவர்கள் பூலோகத்தில் கோடான கோடி பேர் உண்டு.
ஓஹோ
ஆணால கெட்டவர்கள் அன்றுமில்லை என்றுமில்லை.
ஓஹோ
சேதையால் பெண்ணிலை இழந்தது எப்படி தெரியுமா?
ஓஹோ
கோவலன் என்று சொல்லக்கூடிய கோவலனாகப்பட்டவன் யாரு?
ஓஹோ,
கண்ணகியால் கோவலன் என்று சொல்லக்கூடிய மதிய இழந்தான் அறிவியும்.
ஏய், அடாடா.
பெண்களால் கெட்டவர்கள் பூலோகத்தில் கோடான கோடி பேர் உண்டு.
ஆஹா
ஆண்களால் கெட்டவர்கள் அன்றுமில்லை என்றுமில்லை என்று சாஸ்திரம் இருக்கிறது.
ஆஹா ஆ, டேய், என்னடா கதை பேசுகிறான்?
வேண்டாம் தம்பி வேறே வழி விட்டு விடு.
என் மனைவியை வந்து கஜகஜா பண்ணிருக்கிறேன். அதனால என்னுடைய சண்டை செய், சண்டை செஞ்சு வெற்றி பெற்றுட்டு போ.
போதுமே தம்பி பேரனே, மறுபடியும் உரைக்கிறேன்.
ஆஹா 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 ஆஹா.
வேண்டாம் தம்பி பேரனே, வீண்வாதம் வேண்டாம், பிடிவாதம் வேண்டாம். என்னிடத்தில் நீ மாண்டு போய் விடுவாய். வேணா சொன்னா கேளு.
ஏய், சண்டை செஞ்சா செய்யலா காய்ச்சல் துணி போட மன்னிச்சு விட்டுறேன்.
அப்படியா?
ஆமாடா ஆமாடா.
அப்படி சண்டை செய்யறியா? உன்னால் எப்படி சண்டை செய்ய முடியும்?
அடே அவனை தந்தார தன் தானே தானாமா தந்தான தந்தான
அவே
பொருள் போரு தங்கை நாகலாம் வீடு போரு மேல் மாறுநாடு மார்கள் தாங்கிங்க தந்தான தந்தான மண்ணு போரு தங்கை நாகலாம் வீடு போரு மேல்.
அதே அரக்க
தொடர்ந்து யுத்தம் செய்வோம்.
நீ என்ன செய்திருக்கிறாய்?
அதனால என்ன செய்கிறேன் தெரியுமா? அந்த எஜமானிய மாறி மாறியே போட்டாலும் ஏழரை கோடி எஃகு வலை அதை வீசிருக்கிறேன் உன் மீது.
ஓ, ஏழரை கோடி எக்கு வலை.
ஆமா.
ஏ வார கோடி எக்கு வலை.
ஆஹா ஆஹா
அடே வேணனே, நீ வீசிருக்கக்கூடிய எக்கு வலைகள் எல்லாம் சிவசிவா சிவசிவா என்று சொல்லக்கூடிய ஓம் நமச்சிவா என்று சொல்லக்கூடிய மந்திரமோ ஐந்தெழுத்து மந்திரம். மந்திரத்தை ஓதி இந்த கணையை தொடுத்தவுடனே அந்த வலையாகப்படுது விரிந்து போய்விட்டது.
ஆஹா ஆஹா படபடபடன்னு போய்விட்டுடா.
போய்விட்டு.
அந்த வில்ல மரத்தை தம்படிங்கன்னா வில்ல மரம், அந்த வில்ல மரம் அசையாதது. அதை பிடியும் மீது வீசிருக்கிறேன்.
என்ன மரம்? வில்லு மரமா?
வில்வ மரம்.
வில்லு மரம் அசையாதது, கரட முள்ளான பயிர்களுக்கு உகந்தது.
ஆமா, காப்பாற்றிக் கொள் உன் உயிரை.
அந்த வாரது ஒரு வில்லு மரம் என்று சொல்லக்கூடிய கல்மலை என்று சொல்லக்கூடிய அனைத்துமே போய்விட்டது.
ஆமா
பக்தரே வருத்த தூரே
பழுத்த தூரே.
இந்த பலபலே நதியே என்று இந்த கங்கரோசி வந்து நீரு கதிரே கொடுத்த மரம் ஓமரேரா. ஐயோ ஐயோ. அப்படி பார்த்தால் இந்த பேரணன் பேரண சிக்கி பேரணனாகப்பட்ட பெண்ணுடைய வார்த்தை கேட்டு வந்தால் பேரணன் உயிர் போகக்கூடிய நேரம் என்னானது தெரியுமா?
ஆமா ஆமா ஆமா
பேரணி சேனல் ஓடி வந்து மாங்கல்ய விஷயம் வந்து தாரம் என்று கேட்க, அப்படியே தருவேன் என்று சொல்லி ஆண் குழந்தை வர வேண்டும் என்று கேட்க, ஆண் குழந்தை வரம வாங்க வேண்டும் என்று சொல்லி யாரிடத்திலே இங்கே அந்த கண்டிப்பார்கள் சொல்லை கேட்டு
ஆமா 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 ஆமா. எங்கே?
கண்டிப்பானோ.
ஓம் ஹரஹரா. இப்ப இப்ப அர்ஜுன மகாராஜன் பேரனை உயிரை வாங்கணும் என்று சொல்லி என்ன செய்தேன் தெரியுமா? தெய்வலோகம் மண்ணுலகம் என்று சொல்லக்கூடிய என்னுடைய மனைவியாருக்கு நிருபம் எழுதி அனுப்பிய உடனே தென்திசை ஆண்டவருக்கு யமதர்மனிடத்திலே நிருபத்தை அனுப்பினேன். நிருபத்தை அனுப்பிய உடனே சிறிய பரணியில் பேரனுடைய உயிரை பிடித்து அழைத்து கீழே அனுப்பினார். அனுப்பிய உடனே பார்த்தால் அப்படி அப்படி பார்த்தால் பேரன் உயிரை வாங்கி பேரனுக்கு உயிரை மடித்துவிட்டு எங்கே இப்பொழுது எங்கே இருக்கிறேன்? பத்தாவது பாலைவனம் கடந்து பதினோராவது வனம் என்று சொல்லக்கூடிய இந்திரநீலவனத்திற்கு வந்திருக்கிறோம். இது எப்படி இருக்கிறது? ஓம் மரகரா. ஐயா இந்திரநீல வனத்திலே இருக்கும் மன்னன் கவிதை அப்படி பார்த்தால் இந்த பதினோராவது வனம் என்று சொல்லக்கூடிய இந்திரநீலவனத்திலே வந்து பார்த்து சிவபூஜை என்று சொல்லக்கூடிய முந்தி தொந்தி கணபதி என்று சொல்லக்கூடிய கேளை வயிற்றோன் கொடிச்சொலி வாகனம் என்று சொல்லக்கூடிய உலகத்தில் முதற் கடவுளாக சொல்லக்கூடிய மூல பரம்பரை என்று சொல்லக்கூடிய விநாயக பெருமானுக்கு பூஜை செய்வது நான்கு.
காணி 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 காணி.